ஞானிகளை பத்தி நிறைய பேசியிருக்கோம். அந்த ஞானிகளை எப்படி சுவாமி அடையாளம் கண்டுபிடிப்பது?
ஏன் அடையாளம் கண்டுபிடிக்கும் போகிற? இப்போ உங்கள் தாத்தாவை பற்றி வீட்டில் சொல்லிக்கினே இருக்கிறாங்க, உங்கள் தாத்தாவை அடையாளம் எப்படி கண்டுபிடிப்ப?
சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்தாரு
அவ்வளோதான், இங்கே சொல்லி கொடுக்குற மாதிரி இருந்துட்டு போ, கண்டுபிடிக்க முடியாது. நீ ஞானி ஆணைனா கண்டுபிடிக்கலாம். நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், சாமி நான் அந்த சமாதிக்கு போனேன், இந்த சமாதிக்கு போனேன். நீ எந்த சமாதிக்கு போனாலும் நீ நீயாக தான் இருப்ப. ஏன்னா சமாதி ஆனவன் மகான், அவன் உன் உருவத்தை பார்க்குறவன் இல்லை, உன்னுடைய உயிரையும் உன்னுடைய ஆன்மாவையும் பார்க்குறவன். அந்த வழி தெரிஞ்சு போனீங்கன்னா அவனுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். அந்த வழி தெரியாத நீ கோயிலுக்கு போகிற மாதிரி அங்கேயும் போனீங்கன்னா நீ இருக்கிற மாதிரி தான் இருப்ப. அதனால் ஞானியை பற்றி அறியணும்னா நீ ஞானி ஆனேன்னு அறியலாம். நீ அஞ்ஞானியாக இருக்கிற வரைக்கும் ஞானியை பற்றி அறிய முடியாது. புரியுதா? ஆ
சுவாமி.
சொல்லுமா.
தசரன் தசரதன் இருக்காங்க இல்லையா?
ஆமாம்
தசரதன் ராஜா, அவருக்கு மூன்று ஒய்ஃப் இல்லையா?
ஆமாம்.
அவருடைய மகன் ராமருக்கு ஒரு ஒய்ஃப் மட்டும்தான்.
ஆ ஒரு ஒய்ஃபுக்கு ஒரு மகன், ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு புள்ளம்மா.
ஆமா, அவர் தசரத ராஜா வந்துட்டு நிறைய மனைவிகள் வைத்திருந்த மாதிரி ஸ்ரீராமர் வந்து அப்படி வச்சிருக்கார்.
அவர் ஒரு மனைவி கூட வச்சில்ல, மூணு மனைவி தான். மூணு மனைவிக்கு நாலு பிள்ளைங்க தான். அதுதான் நிஜம், மீதியெல்லாம் கற்பனை. ராமருக்கு ஒரு மனைவி தான், லட்சுமணனுக்கு ஒரு மனைவி தான், எல்லாருக்கும் ஒரு ஒரு மனைவி தான். எங்கள் அப்பா அறுபது அறுபதாயிரம் வச்சுருந்தாரு, நான் ஒரு முப்பதாயிரமாவது வச்சுக்கணும்னு வச்சுக்கல இல்லையா? இந்த இதெல்லாம் கற்பனை, நிஜம் கிடையாது. ஒழுக்கத்தை இந்த கதைகள் மூலியமாக நமக்கு என்ன சொல்ல வந்தாங்கன்னா, நம்ம எப்படி வாழணும்னு புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கதைகள் அமைஞ்சதை தவிர அந்த கதைகள்லாம் நிஜம் கிடையாது. அதனால் அவருக்கு அறுபதாயிரம் பொண்டாட்டி அவர் வச்சுருந்தா நான் குறைஞ்சது ஒரு பத்தாயிரமாவது வச்சுருப்பேன் ரயில்வே வேலை செய்யறதால. இல்லை அறுபதாயிரம் வச்சுருந்தாரா? அதனால் அந்த மாதிரி கற்பனையெல்லாம் கிடையாதும்மா. அதெல்லாம் கற்பனை கதைகள். நிஜம் வந்து ஒருவனுக்கு ஒருத்தி, அதான் நிஜம் இல்லையா? ராவணன் வந்து ரொம்ப பொல்லாதவர் இல்லை? ராமரை விட்டுடு, அவர் கடவுள், அவர் ஒழுக்கமானவர். ராவணன் வந்து ரொம்ப பொல்லாதவர், எல்லாரும் அவனை கண்டா பயப்படுவாங்க. ஆனால் ஒன்றுத்துக்கு உதவாத தசரத அறுபதாயிரம் பொண்டாட்டி வச்சுருந்தாருன்னா உலகமே பார்த்தா பயப்படுற அளவுக்கு இந்த ராவணனுக்கு எத்தனை ஆயிரம் பொண்டாட்டி இருக்கணும் சொல்லுமா? ஒரே ஒரு பொண்டாட்டி மண்டோதரி இல்லையா? அதனால் இதெல்லாம் கதைகள், புனையப்பட்ட கதைகள், நிஜம் கிடையாது. அதனால் அந்த கதைக்குள்ளே நம்ம வந்து கற்பனையாக நம்ம வாழ்க்கையை ஆக்கிக்கூடாது. நிஜத்தை மட்டும் எடுத்துங்க, பொய்யை தூக்கி வெளியே போட்டுடுங்க. அதான் நம்ம வாழ்க்கைக்கு உதவும். சொல்லுமா.
நன்றி சுவாமி.
முடிஞ்சுதா? முடிஞ்சிடுச்சாமா? இந்த மனிதனுடைய மனம் இந்த பூலோகத்து மேலேயே இருக்குது, கடவுள் மேலே வரமாட்டேங்குது. அதனால் சிவவாய்க்கர் சொல்கிறாரு, இது எப்படி மயங்குறோம் நம்ம அப்படின்றத சொல்கிறாரு. ஆடு காட்டி வேங்கையை அகப்படும் ஆறு போல். காட்டில் போய் ஒரு வேங்கையை பிடிக்கணும்னு சொன்னால் ஒரு கூண்டு வச்சு அதில் ஒரு ஆட்டுக்குட்டியை வைக்கணும். ஆட்டுக்குட்டி கையாங்கையான்னு கத்துச்சுன்னா எங்கேயோ காட்டில் மறைஞ்சுங்கிற வேந்த வேங்கை வந்துடும் இல்லை? வேங்கைன்னா சிறுத்தை வந்து சேர்ந்துடும். புலி இல்லை, புலி வேறு வேங்கை வேறு. வேங்கைன்றது சிறுத்தை, புள்ளி புள்ளியாக இருக்குது, அது பட்டை பட்டையாக இருக்கிறது புலி. அதனால் அந்த மாதிரி என்னை இந்த உலகம் பிடிச்சிடக்கூடாது, ஆட்டை காட்டி வேங்கையை பிடிச்ச மாதிரி என்னை பிடிச்சிடக்கூடாதுன்றார் சிவவாக்கியர். அதனால் சொல்கிறாரு, ஆடு காட்டி வேங்கையை அகப்படும் மாறு போல் மாடு காட்டி என்னை மதிமயக்கல் ஆகுமோ? இந்த உலகத்தை காட்டி என்னை என்னுடைய அறிவு மயங்கி போகலாமா? போகக்கூடாது. நான் அறிவாளியாகவே வாழணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆடு காட்டி வேங்கையை அகப்படும் மாறு போல் மாடு காட்டி என்னை நீ மதிமயக்கல் ஆகுமோ? கோடு காட்டி யானையை கொன்றுரைத்த கொற்றவா வீடு காட்டி என்னை வெளிப்படுத்த வேணும் என்றான். மனம்ன்ற மத யானையை இறைவன் கொன்னுட்டு வழியை காட்டினானாம் இறைவன் அடையறதுக்கு. அந்த மத யானை செத்ததால் இறைவனுடைய காட்டின வழியில் பயணம் பண்ணுறானா. ஆனால் நான் இங்கே இருக்கிறதெல்லாம் என் வீடு நினச்சின்னு இருந்தேன், இதெல்லாம் என் வீடு இல்லை, என்னுடைய சொந்த வீட்டை காட்டு, இறைவன் இருக்கிற வீடு எனக்கு சொந்த வீடு, அதை காட்டு இறைவான்னு கேட்குறான். அப்போது இந்த மனிதனுடைய மனம் உலகத்து மேலே தாவும் போது இறைவனை மறந்துடுறான், அவனுடைய சொந்த வீட்டை மறந்துடுறான் இல்லையா? அதனால் அதை போகணும். சொல்கிறான், தூய்மை தூய்மை என்று அவர் கேட்டார், தீட்டு தீட்டுன்னு சொல்கிறாங்களேன்னுட்டு. அதனால் சொல்கிறான், தூய்மை தூய்மை என்று துவண்டலையும் ஏழைகள், தூய்மையான பெண் இருக்க தூய்மை போனது எவ்விடம்? ஆமை போல் மூழ்கி வந்து அநேக வேதம் ஓதுறீர், தூய்மையும் திரண்டு உருண்டு சொற்குருக்கள் ஆச்சே. ஒரு பொம்பளையை என் கூட என் பொண்டாட்டியை வச்சுக்கின்னு ஐயோ அது தீட்டுங்க இது தீட்டுங்கன்னுட்டு எப்படி ஆமாம் தண்ணியில் முழுகிற மாதிரி பொண்டாட்டிக்கிட்ட மொழி வந்து நான் தான் மந்திரம் சொல்லின்னுக்கிறேன், அப்புறம் தீட்டு எங்கே போவோம் இல்லையா? இதெல்லாம் ஏமாத்துற விஷயம் இல்லை. இதனால தான் இப்படி எல்லாமா பேசிங்கிறேன் நான். அதனால் தீட்டுன்ற பொருள் உடல், ஆன்மா தீட்டு கிடையாது, உயிர் தீட்டு கிடையாது, ஜீவன் தீட்டு கிடையாது. நெருப்பை மூட்டி நெய்யை விட்டு நித்தம் நித்தம் நீரிலே விருப்பமோடு நீர் குளிக்கும் வேத வாக்கியம் கேளுமீன். நெருப்பும் நீரும் உம்முலே நினைத்து கூற வல்லாரேல் சுருக்கமான சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூடல் ஆகுமே. கடவுள் உனக்குள்ளக்கிறான்டா, ஊரெல்லாம் சுற்றிட்டு அங்கே குளிச்சேன் இங்கே குளிச்சேன் அங்கே கடவுளை தேடணுன்னு தேடாத, உனக்குள்ளே தேடுறா, சுருக்கமான சோதிக்குள்ளே நீ போய் கலந்துடோடான்ற.
இல்லையா? பாம்பாட்டி சொல்கிறான், ஏம்மா மூச்சு மனிதனுக்கு முன்பக்கம் போய் நிற்குது, இது பின்பக்கம் போகணும். பின்பக்கம் போனால் என்ன ஆகும் அப்படின்னா கீழே இருக்கிற விந்துவை மேலே தூக்கின்னு போகும். கீழே இருக்கிற விந்து சக்தி, மேலே இருக்கிற நாதம் சிவம். அப்போது சக்தியும் நாதமும் சேர்ந்ததுன்னு சொன்னால் ரெண்டும் சேர்றதுக்கு நீ புள்ள உருவா காரணமாக இருந்தீன்னா ரெண்டும் சேர்ந்தா உன்னை ரோட்டில் விடுமா? அதனால் உன்னை தனக்குள்ளே அணைக்கும். அணைக்கும் போது அதான்டா முக்தி மோட்சம் அப்படின்றான். அதனால் சொல்கிறாரு, மூல நாடி தன்னிலே முளைத்தெழுந்த சோதியை நாலு நாழி உம்முள்ளே நாடியே இருந்த பின் பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆகலாம் ஆழமுண்ட கண்டனார் ஆணை அம்மை பாதம் உண்மையே. கடவுள் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறாருமா. சொல்லுமா. மாடு கன்று செல்வமும் மனைவி மைந்தர் மகிழ்ந்திரு மகிழவே மாட மாளிகை புறத்தில் வாழுகின்ற நாளிலே ஓடி வந்து காலதூத சடுதியாக மோதவே உடல் கிடந்து உயிர் கழன்று உண்மை கண்டும் மாறவில்லையே. எம வந்து இடிச்ச உடனே மாடு மாளிகை பொண்டாட்டிக்கு இது கட்டுறான் அது கட்டுற பிள்ளைங்களுக்கு இதை சேகரம் சேர்த்து வைக்கிறியே. ஆனால் ம யம தூதருங்க வந்து இடிச்சு இடிக்கும்போது உடலை கீழே விழுந்து உடல்லேருந்து உயிர் பிரிஞ்சு போகிறத பார்த்துன்னு இருந்தோம், இனியும் திரும்பவும் அதையே செய்துன்னுக்கிறீங்களே, மாற மாட்டேன்றீங்களே அப்படின்றார் இல்லையா? இதெல்லாம் சொல்லிவிட்டு ஆ எல்லாம் சொன்னேன் இல்லை? நான் சொன்னேனா இல்லையம்மா?
சொன்னீங்க ஐயா.
ஆமாம், எல்லாம் சொல்லிட்டேன்.
நம்ம மதத்தோட புனிதத்தன்மையை நீங்க சொன்னீங்க ஐயா. ஆனா பிற மதங்கள்ல புத்தர் தோன்றி அஹ் ஆசையே அழிவுக்கு காரணம், எல்லாருக்கும் எந்த துன்பமும் கொடு உயிர் கொல்லாமை கூடாது, யாருக்கும் எந்த துக்க தொல்லையும் கொடுக்காம அன்பா வாழணும் அப்படிங்கிற சமத்துவத்தை எல்லாம் சொல்லிட்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு புத்த மதத்துல அந்த நிலை மாறி போச்சு, கொல்லாமை இல்ல. ஆனா அதே மாதிரி கிறிஸ்டியானிட்டிலும் அமைதி பேசப்படுது, அன்பு பேசப்படுது.
ஒரு எல்லாத்துலேயுமா எல்லாத்துலேயும் உலகத்துல உள்ள மதங்கள்லயே ஆதியில சொன்னபடி இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற மதம் அது கூட நூறு சதவீதம் சொல்ல முடியாது, ஐம்பது சதவீதம் அன்னைக்கு மகான் சொன்னபடியே வாழற மதம் ஒரே மதம் ஜெயின மதம்.
ஹம். ம், ம்.
ஜெயின மதம் மட்டும்தான் அன்னைக்கு தோன்றிய மகான் என்ன சொன்னாரோ அதை ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் கடைபிடிக்கிற மதம் ஒன்னே ஒன்று ஜெயின மதம். மீதி எல்லா காலகட்டத்திலையும் எல்லா மகான்கள் சொன்னதையும் அந்த காலகட்டம் மாறினோன்னு மனுஷன் வேற மாதிரி இவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி மாறுபட்டுரும். அப்படிதான் புத்த மதம், அப்படிதான் மற்ற மதங்கள். இயேசுநாதர் எல்லா ஞான விஷயத்தையும் சொல்லிக்கிறார். ஆனா அதுல இருக்கிற ஞான விஷயம் எவனும் அறிய முடியல. ஏன்னா அவர் ஞானி.
திருக்குறள்ல எல்லாரும் சொல்லுவாங்க, திருக்குறள்ல கடவுளை பத்தி அவர் பேசல. யார் சொன்னது? அறியாமையில சொல்ற விஷயம். எவ்வளவு பாடல்ல கடவுளை போய் சொல்லிக்கிறாரு. ஆனா இந்த கடவுள் தான் குறிப்பிட்டு சொல்லல, ஆனா கடவுளை பத்தி நிறைய பேசியிருக்கிறாரு இல்லையா? இது மாதிரி எல்லா மதங்கள்லையும் அந்த காலகட்டத்துல இருந்த மாதிரி, அந்த மகான் இருக்கும்போது இருந்த மாதிரி அந்த மனிதர்கள் இருக்க மாட்டாங்க. காலப்போக்குல மாறுபட்டுடுவாங்க. அந்த மாறுபட்டு போது தான் இன்னைக்கு மதங்கள் ஜாஸ்தி வெறி புடிச்சு அலையுது. மகான்கள் மதங்களை தூக்கணத்துக்கு அடிப்படை ஒண்ணு சொல்றேன். இந்த ஒரு தனி மனிதன் எல்லாருக்கும் ஒரு உதவி செய்ய முடியாது. ஒரு மத அமைப்பு இருந்தா எல்லாருக்கும் உதவி செய்ய முடியும், நன்மையை செய்ய முடியும், நல்லதை சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்றதுக்காக மதங்கள் தோன்றியது. ஆனா இன்னைக்கு இருக்கிற மதங்களுக்கு மதம் ஏறி போய் தெரிஞ்சுக்குது இல்லையா? இவனை கொல்லாமா, அவனை கொல்லாமா, இவனை ஏமாத்தலாமா, அவனை ஏமாத்தலாமா, இவனை நம்ம இந்த கட்சிக்காரன் துட்டு குத்து கட்சியில சேர்க்கிறான் அந்த உறுப்பினர், அந்த மாதிரி வேலை செய்யுங்கிறான் மதம். கடவுள்ன்றது எவனையும் வற்புறுத்தி கூப்பிடுறது இல்லை கடவுள் வழிபாடு. அவன் மனம் விரும்பி அதை ஏத்துக்கணும், அதான் கடவுள் வழிபாடு. கடவுள் வழிபாட்டுல புட்டுக்கு கிட்டுக்கெல்லாம் வேலை கிடையாது. மத வழிபாட்டுல இதெல்லாம் உண்டு. அதனால உலகம் ஃபுல்லா இன்னைக்கு மத வழிபாடா போயின்னுக்குதுமா, கடவுள் வழிபாடா இல்லை. கடவுள் வழிபாட்டுக்கு வாங்கன்னு நம்மள அறிவு கேட்டினதை சொல்லின்னுக்குறோம். வரதும் வராதும் அவங்க விருப்பமா.
நீங்க எல்லாமே அறிவு சார்ந்து சொல்றீங்க ஐயா. அது ரொம்ப வந்து புரிஞ்சுக்க கூடியதாகவும் ஏத்துக்க கூடியதாகவும் இருக்கு.
சரி,
அதே மாதிரி மத தலைவர்களும் அதுக்கு பின் தோன்றின மதத்தை பரப்பின மதம் சார்பான அஹ், குருமார்கள், தலைவர்கள் வந்து அஹ், ஒவ்வொரு கொள்கையில மாறுபடுறாங்க. இன்னைக்கு அஹ், ஒரு ஒரு மதத்திலயும் வந்து பிறன்மனை நோக்காம பிற பெண்களை அடுத்தவன் பொண்டாட்டியை பார்க்க கூடாது அஹ், அப்படிங்கிற செய்தி பெருசா பேசப்படுது. ஆனா ஹம், திருமூலர் தோன்றி தன்னோட வாழ்க்கை வரலாறு அந்த ஒரு பூசலன் இறந்த பின்ன பூசலன் மனைவியோடு வாழ்ந்ததா ஒரு கதை சொல்லுது. அதே மாதிரி சங்கராச்சாரியார் ஒரு வேத கேள்விக்கான விளக்கமா அறிவின் தேடலா ஒரு பெண்ணோடு வாழ்ந்ததா ஒரு சரித்திரம் பேசப்படுது. அப்படி துறவியா வாழ்ந்த இவங்க பெண்ணோடு வாழ்ந்தது எ- எ- எந்த எனக்கு புரியலைங்க ஐயா, அது எப்படின்னு.
பெண்ணோட எந்த மகானுமே வாழலாமா? பெண்ணோட வாழ்ந்த மாதிரி மக்கள் நினைச்சுன்னு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த அம்மா பேரு சாரதா தேவி. ஆனா அந்த அம்மா கூட அவர் வாழவே இல்லை இல்லையா? ஆதிசங்கரர் ஒரு நாட்டுக்கு கே கேடு வந்துடுச்சு, அந்த மன்னன் இறந்துட்டான். அப்போ அந்த சே இது சீர் பண்ணணும்னா கூடு விட்டு கூடு பாயணும். அந்த கூடு விட்டு கூடு பாய்ஞ்சி ஆதிசங்கரர் அந்த கூட்டுக்குள்ள இருந்து அந்த நாட்டுக்கு என்ன செய்யணுமோ அந்த செயலை செய்துட்டு போயிடலாம்னு செய்துங்கிறாரு. ஆனா அந்த மன்னனுடைய மனைவி என்ன நினைச்சுன்னுக்கிறா, ஏன்னா உருவா தானே, அதனால அவன் என்ன நம்ம கணவர் தான் இவரு, அப்படின்னு அந்த அம்மா நினைச்சுன்னு இருக்கிறாங்க. ஆனா கடைசியில் அந்த கூட்டை விட்டு அவர் பிரியும் போது இந்த அம்மா முன்னேறி போகும்போது அப்ப சொல்றாரு, அம்மா நான் இல்லை உன் கணவர், உன் கணவர் இறந்துட்டார், உன் கணவனுடைய பணி முடிக்க நான் வந்து அந்த உடலுக்குள்ள, ஆனா நான் இல்லை உன் கடவுள் கணவர் அப்படின்ட்டு அவர் பிரிஞ்சு போயிடுறாரு இல்லையா?
ம்.
சரி, அதை போட்டோம். அப்புறம் யார சொன்ன?
பூசலர். பூச திருமூலர்.
திருமூலர் வந்து மூலன்.
ம்.
மூலன் ஒரு மாடு மேய்க்கிறவன்.
ம்.
அந்த இப்ப பாடல்ல சொன்னல நால்வர் வந்தோன்னுட்டு, அது மாதிரி வந்துன்னுக்கிற நேரம் அது அவரு.
ம். ம்.
அந்த மூலன் என்ன பண்றான், மாட்டுக்காரன் மாடு மேய்க்கிற இடையன்.
ம்.
அந்த மாடு மேய்க்கிறப்போ அவன் பாம்பு கடிச்சோ ஏதோ எப்படியோ செத்து போயிட்டான்.
ம்.
செத்து போயிட்ட உடனே பொழுது போச்சு, இந்த மாடுகள்லாம் வீட்டுக்கு போகணும்.
ம்.
ஆனா வீட்டுக்கு போல, அந்த உடம்பை சுத்தி நின்னுக்குன்னு அழுவுது அந்த மாடெல்லாம், கண்ணீர் சிந்துது.
ம்.
அந்த வழிக்காக அவர் நால்வர் வந்தோன்னா இருப்பாரு.
ம்.
அப்பதான் வராரு அவர் அந்த பக்கம்.
ம்.
அவர் பாக்குறாரு, ஐயோ ஒரு மனுஷன் செத்து போனது இந்த மாடுகளுக்கு எவ்வளவு உணர்வு இருக்குது, எவ்வளவு உறவுகள் இருக்குது, எவ்வளவு பாசம் இருக்குது அவன் மேல.
ம்.
அப்போ இப்படிப்பட்ட மாடுங்க ஊடு போய் சேரணும் இல்லையா அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணாரு, அவர் உடம்பை எடுத்து போய் ஒரு இடத்துல மறைச்சிட்டு இந்த மூலனுடைய உடல்ல அவர் பூந்துட்டார்.
ம்.
பூந்த உடனே மூலன் எழுந்துக்கினார். மாட்டெல்லாம் உடனே அவங்க அவங்க வீட்டுக்கு எடுத்து போய் விட்டார். அப்போ அந்த மூலனுடைய மனைவி என்ன பண்றா, ஏன் கணவன் தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த அம்மா முன்னேறி வராங்க.
ம். ம்.
அப்ப சொல்றாரு மூலன், திருமூலர் சொல்றாரு, அம்மா நான் இல்லை உன் கணவர், உன் கணவர் இறந்துட்டாரு, இந்த மாடுங்கள்லாம் இப்படி அழுதுன்னு இருந்தது, அதனால நான் எடுத்துன்னு போய் வந்து விட்டேன், நான் இல்லைம்மான்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
ம். ம்.
அப்படி போய் உட்கார்ந்த உடனே மூவாயிரம் வருஷம் கும்பகோணத்துல உட்கார்ந்துருந்தார் இல்லையா?
ம். ம்.
அதனால உலகம் என்ன சொல்லும், ஆமா ஆமா திரு திருமூலர் மூலனுடைய பொண்டாட்டி வச்சிருந்தாரு, ராஜா பொண்டாட்டி அவரு ஆதிசங்கரர் வச்சிருந்தாரு. இது தோற்றங்கள், நிஜங்கள் வேற. நிஜங்களை மட்டும் நம்ம பார்க்கணும், தோற்றங்களை பக்தியில் இருக்கிறவங்க பார்த்து போட்டோம்.
எல்லாத்தையுமே அறிவோட சம்பந்தப்படுத்தி பேசுறீங்க. து எந்த கதையும் நம்ப வேண்டாங்கிறீங்க. ஆனா இன்றைய மதங்கள் எல்லாமே கதையை தான் பேசுது. யாருமே இன்றைய மதங்கள் எல்லாமே கிறிஸ்தவமாகட்டும், ஹிந்து மதத்தாகட்டும், இல்ல வேற மதங்கள் எல்லாமே அவங்கவுங்க கதைகளை தான் பேசி பேச பெருசு பண்றாங்களே தவிர அறிவை முன் வச்சோ அவங்க அஹ், தர்மம் பண்ணணும், எல்லாம் நியாயப்படி நடக்கணும், யாரையும் யாரையும் துன்புறுத்தக்கூடாது, இப்படி அறங்கள் எல்லாத்தையுமே கைவிட்டுருச்சு. கதையை மட்டும்தானுங்க ஐயா பேசிக்கிட்டு இருக்கு.
ஒரு ஸ்டேஜ் ஏறுறோம், அரசியல்வாதி, திருக்குறள் தெரியாத அரசியல்வாதியே கிடையாது, திருக்குறளை பத்தி பேசாத அரசியல்வாதியே கிடையாது.
ஆமா.
ஆனா அந்த மேடையோட அந்த திருக்குறள் காலி.
ஆமா.
வீட்டுக்கு போனோம்னா அவன் பழைய ஆம்பளை ஆயிடுறான். அப்போ திருக்குறள் மேல தவறா, அவன் மேல தவறா?
அவங்க மேலதான்.
ஆஹ் வேத நூல்கள், அது கிறிஸ்துவ வேத நூலா இருக்கட்டும், பைபிளா இருக்கட்டும், குரானா இருக்கட்டும், பகவத்கீதையா இருக்கட்டும், எல்லா நூல்களையும் நல்லதை சொல்லி இருக்குது. ஆனா மேடை ஏறும்போது நல்லதை பேசுறான், மேடை விட்டு இறங்கணும்னு அவன் பழைய தொழிலுக்கு போயிடுறான். அதனால இது வேத நூல் குறை கிடையாது, மனிதனுடைய குறை. காரணம் என்னன்னா, இவன் பேசியே ஊரை கெடுத்துட்டு போயிடணும், செயலுக்கு போகக்கூடாது. அதனால மனி வேத நூல்கள் எல்லா நூல்களும் புனிதமானதுமா. அது பைபிளா இருக்கட்டும், குரானா இருக்கட்டும், பகவத்கீதையா இருக்கட்டும், சிவபுராணமா இருக்கட்டும், புனித நூல்கள் அது. இன்னைய மனிதனால அதை எழுத முடியுமா?
முடியாது.
நிறைய படிச்சவங்க எழுதவே முடியாது. இது அந்த கடவுளுடைய சக்தி பெற்றவங்க மட்டும்தான் எல்லாம் எழுத முடியும். எல்லா மனிதனாலும் எழுத முடியாது இல்ல?
ஆமா.
அப்படி எழுதுனதுல குறையே கிடையாது. ஆனா இந்த மனிதன் கிட்ட ஆயிரம் குறைகளை வச்சுக்கின்னு அதனுடைய வழிமுறைப்படி வாழறது இல்லை இல்லையா? சிவபுராணம் பொருள் உணர்ந்து படிப்போர்க்கே சொர்க்கத்துல இடம் இல்ல. எத்தனை பேர் எங்க திரும்பினாலும் சிவபுராணம் படிக்கிறாங்க, அது என்னான்னு கேட்டா சொல்ல மாட்டாங்க இல்ல?
ம். ம்.
அதுல சொல்றாரு, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க. இதனுடைய பொருள் என்ன? இது பாடல் இது.
ம்.
ஆனா நிறைய பாடுறாங்க.
ம்.
நான் நிறைய பெரிய பெரிய ஆள்கிட்ட கேட்டேன், சாமியே நான் படிக்காதவன், நான் இதெல்லாம் படிக்கிறது இல்லை, இதனுடைய பொருள் என்ன சாமி சொன்னீங்கன்னா நான் பத்து பேருக்கு சொல்லுவேன். அதெல்லாம் கேட்கக்கூடாது, பாட்டு படி. இதை நான் முட்டாளா நான் அதை படிச்சுன்னு சொல்லு. ஒரு விஷயத்தை பத்தி எனக்கு தெரியாத நான் அதை ஏன் படிக்கணும்? ஆனா அதனுடைய உட்பொருள் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு பொருள். நான் இன்னைக்கு பேசிக்கிறது தான் அதில் சொல்லியிருந்தேன் இல்லையா? நமச்சிவாய வாழ்க இல்ல? ஒருத்தரை கேட்ட, என்ன சாமி நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்றது பெரிய கடவுளை பத்திங்க, பைத்தியக்காரனாயா எழுதணுமா என்ன? நமச்சிவாயானா உன் உடலு, நான்னா மண்ணு, மானா தண்ணி, சீனா நெருப்பு, யானா கழுத்து காற்று, ஆஹ் சீனா நெருப்பு, யானா காற்று. இப்படி மனிதனுடைய உடல்ல இருக்கிற இயக்கம் தான் நமச்சிவாயம் இல்லையா? ஓமன்னா அது உயிர். அப்போ நமச்சிவாய வாழ்க, அப்போ இந்த உடல் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டார். நாதன் தாழ் வாழ்க, இறைவன் வாழற வீடு இதுன்ட்டார். இது ரெண்டுமே கடவுள்னு எப்படி சொல்றது?
அப்போ பொருள் புரியல. ஆனா ஓயோம பாட்டு ரெண்டு பேரும் அப்படி கை தட்டின உடனே இவருக்கு அப்படியே ஆகாயத்தை சிவபெருமான் கிட்ட உட்கார்ந்துட்டு வந்த மாதிரி இருக்குது. இப்படி இருக்கக்கூடாதுன்ற நான். எந்த வேத நூல் ஒன்னா இருக்கட்டும், எல்லா வேத நூலையும் சத்தியம் இருக்குது. ஆனா பொருள் தேடுங்க, எழுத்த படிச்சுட்டு பேசாதீங்க. அப்ப அதுல சொல்றாரு, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. இது பொருள் புரியவனவா? இமைப்பொழுதும்னா கண் சிமிட்டுத, அந்த நேரம் கூட அது விலகக்கூடாதான் இல்ல? ஆனால் அது அந்த நேரம் விலகுனா நீ இருக்க மாட்டியான். அப்போ எவ்வளவு பெரிய மேதைகள் அவன். ஆனா இது பொருள் தெரியாத படிச்சு என்ன பயனு?
ஒண்ணும் இல்ல.
அதனால சொல்றான், நான் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தாழ் வாழ்கன்னா என்ன என்ன தெரியல இல்ல? கோன்னா விரல், கழினா நகம் இல்லையா? இதான கோகழி. இந்த நகமுடைய விரலால அந்த இறைவனை பார்க்கணுமா? அதனால சொல்றான், கோகழி ஆண்ட குருமணி தாழ் வாழ்கன்னா. பொருள் தெரியாத இதெல்லாம் படிச்சு நான் புள்ளி வச்சுட்டு போய்க்கிறேன், நான் தப்பு தப்பா எழுதி வச்சிடறான். உனக்கு படிக்கவும் தெரியல, அர்த்தமும் தெரியல, நீ தப்பு தப்பா படிச்சு என்ன பண்ணியா? நான் நாலாயிரம் பாட்டை தெரிஞ்சுக்காத, நாலே பாட்டு தெரிஞ்சுக்கோ, பொருள் தெரிஞ்சுக்கின்னு பாடு. அதை தான் சிவபுராணம் சொல்லுது, பொருள் உணர்ந்து படிப்போர்க்கே வைகுந்தம் கைலாயம், பொருள் அறியாம படிக்கிறவங்களுக்கு நரகம் தான் இல்லையா? இதை ஏன் சொன்னா அவன் நரகத்துக்காக போட்டோம், அவனு சொர்க்கத்துக்காக போய் போட்டுமே, ஏன் நரகத்துக்கு போவேன்னு சொன்னான்னா, ஒவ்வொருத்தனும் இதுக்கு பயந்து சொர்க்கத்துக்கு போறதுக்கு பொருள் புரிஞ்சுப்பான்.
ஆ.